ஒரு மனிதனுடைய வாழ்வில் மூணு காலங்கள் உண்டு. அந்த மூணு காலங்களில் வந்து கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், இப்படி மூணு காலங்கள் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு மனிதனுடைய நிலையில் மூணு நிலைகள் இருக்குது. இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம். இந்த மூணு பருவங்கள் இருக்குது. இப்போது கடந்த காலம் போயிடுச்சு, நிகழ்காலம் நடந்துக்கின்னு இருக்குது. நிகழ்காலத்தில் இருக்கிறவங்க என்ன மாதிரி வயசானவங்க ஏராளமாக இருக்கிறீங்க. ஆனால் வருங்காலம் இளைஞ இளைஞருங்களுடைய கையில் தான் இந்த உலகம் நிற்கிது. அப்போ இந்த இளைஞருங்க எப்படி வாழணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சின்ன விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையிலையும் அவமானப்படாமல் மனிதனே கிடையாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆணுக்கிட்ட பெண் அவமானப்படுறா, பெண்ணுக்கிட்ட ஆண் அவமானப்படுறான். வெளி உலகத்தில் வேலைக்கு போகிற இடத்துல தொழிலாளிகள் அவமானப்படுறான். அவனை விட உயர்ந்த ஆஃபீஸர் அவனை விட உயர்ந்த ஆஃபீஸர்கிட்ட அவமானப்படுறான். அரசியல்வாதிங்க தொண்டருங்க கிட்ட அவமானப்படுறான், தொண்டருங்க அரசியல்வாதி தலைவருங்க கிட்ட அவமானப்படுறான். இப்படி அவமானம்ன்றது இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்வே இல்லை உலகத்தில். ஆனால் இந்த அவமானத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கு பற்றி தான் சொல்கிறதுக்கு இருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு அவமானம் வரும்போது அவன் மனசு சோர்ந்து, இப்படி நடந்து போச்சே, இனிமேல் நம்ம இப்படி வாழலாமா அப்படின்ற எண்ணத்துக்கு போயிடுறீங்க. பெருவாரி அப்படி தான் நடந்துன்னு இருக்குது. அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால் அவமானம்ன்றது ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தினுடைய ஒரு வைராக்கியத்துக்கு தேவையான விஷயம் அவமானம். ஆனால் உலகத்தில் நீங்கள் எல்லாத்தையும் மறக்கலாம், மனிதனுடைய வாழ்க்கையில் அவமானத்தை மட்டும் மறக்கக்கூடாது. அவமானத்தை எவன் மறக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வராது. எந்த ஒரு அவமானமும் தான் அவனை உயர்த்துறதுக்கு வழிவகுக்கும். அப்போ இந்த அவமானத்தை கண்டு அஞ்சாதீங்க, ஆனால் அவமானத்தை மறக்காதீங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு அவ அவமானமும் நடந்தே தீரும். அவமானம் இல்லாத மனிதனே கிடையாது. ஆனால் அந்த அவமானம்ன்ற வார்த்தை வந்து மனிதனுடைய வாழ்க்கையை சின்ன பண்ணமாக்கிடும்.
அதே நேரத்தில் அந்த அவமானம்ன்ற வாழ்க்கையை மனிதனை தரத்தில் உயர்த்தி நிறுத்திடும். ஏன்னா மனசுக்குள்ள அந்த அவமானத்தில் தான் வைராக்கியம் வரும். அந்த வைராக்கியம் தான் அவன் வாழ்க்கையில உயரத்துக்கு வழிவகுக்கும். அந்த அவமானத்தை மட்டும் உலகத்தில் நீங்கள் எல்லாத்தையும் மறக்கலாம், அவமானத்தை வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. ஒவ்வொரு மனிதனும் அவமானத்தை வாழ்க்கையில எவன் மறக்காம இருக்கிறானோ அவன் வாழ்க்கையை முன்னேறியே தீரும். ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, என்ன காரணம் இது, இப்போ நம்ம இந்த அவமானப்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கைக்கும் அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் அந்த அவமானம். அவமானம்ன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மனுஷனை சின்ன பண்ணமாக்கிடும். அதே அவமானம் மனுஷனை உச்சத்தில் தூக்கின்னு போய் நிறுத்தும். அதனால அவமானத்தை கண்டு கலங்காதீங்க. அவமானத்தை ஒரு அடையாளமாக வச்சுங்க. அவமானம் உங்கள் வாழ்க்கைக்கு அடிப்படையாக ஆக்கிக்குங்க. அந்த அவமானமே உங்கள் வாழ்க்கையில் உயர்த்தி நிறுத்தும். அந்த அவமானமே எந்த நேரத்திலும் நீங்கள் மறக்கக்கூடாது. எதை மறந்தாலும் அவமானம் உங்கள் நெஞ்சில் ஊறிக்கினே இருக்கணும். திரும்பி திரும்பி அதை சிந்திச்சுக்கினே இருக்கணும். அதை சிந்திச்சுக்கினே இருந்தீங்கன்னா அந்த அவமானம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி காட்டும். அந்த அவமானத்தை மட்டும் மறக்காதீங்க. இது வந்து எங்கள் முதியோர் கடந்த காலம் ஒன்று போயிடுச்சு. இப்போ நிகழ்காலத்தில் நாங்கள்லாம் முதியோர் இருக்கிறோம். வருங்காலத்தில் இளைஞர்கள் இருக்கிறீங்க. இந்த இளைஞர்களில் மந்திரிகள் இருக்கலாம், பெரிய இன்ஜினியர்கள் இருக்கலாம், பெரிய டாக்டர்ஸ்கள் இருக்கலாம். இவ்வளோ பேரும் அந்த இளைஞர்கள் தான் உருவாக்க போறீங்க. இந்த நாட்டினுடைய சமுதாயமே இளைஞர்கள் கையில் தான். ஆனால் எத்தனையோ ஆன்மீகவாதிகளுடைய இதை நான் நிகழ்ச்சியை பார்த்துருக்குறேன். ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல தான் அந்த ஆன்மீகத்தை நாடி போவாங்க. அதை தான் நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த பிரம்மசூத்திர குழுவில் நடக்கிற நிகழ்ச்சியை இந்த இளைஞருங்க பத்து வயசு, பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு, இந்த இளமை பருவத்தில் என்னுடைய பேச்சுக்கு இவ்வளோ ஆர்வம் கொடுத்து ஆதரவு கொடுக்கறது நான் இளைஞர்களுடைய அவங்களுடைய மனசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு இளைஞர்களும் வாழ்க்கையில் சிந்திச்சு பாருங்க. உயரணுன்ற ஒரே நோக்கத்தோடு இருங்க. தாய் தகப்பனை மதிக்க கற்றுக்குங்க, பெரியவங்களை மதிங்க, நல்லா படிங்க, உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்குங்க. நீங்கள் வாழ்க்கையை உயரும் போது உங்கள் சமுதாயத்தினுடைய வாழ்க்கை உயரும். அந்த அதுக்கு நீங்கள் ஆதரவாக இருந்து உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்தாதான் உங்கள் சந்ததி உயரும். நீங்கள் கெட்டு போனீங்கன்னா உங்கள் சந்ததியும் கெட்டு போயிடும். அதனால் இந்த இளமையிலிருந்த தெய்வ பக்தியை உருவாக்குங்க. பெரியவங்களுடைய பேச்சை கேளுங்க. எப்பவுமே பெரியவங்க கெடுதல் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய இளமை பருவத்தில் சொல்கிறதெல்லாம் கெடுதல் மாதிரி தெரியும். அது உங்கள் வாழ்க்கைக்கு உதவும். அதனால் எல்லாரையும் கேட்டு எல்லா இளைஞர்களும் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருந்து உலகத்தை உயர்த்தணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயங்களை பேசின்னு இருக்கிறேன். இந்த சமுதாயமே உயர்ந்தா அதுக்கு ஒரு நான் சின்ன ஒரு ஊன்றுகோலாக இருந்தேன்றதை எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் இளைஞர்கள் உயரணும், இளைஞர்கள் சந்தோஷமாக இருக்கணும், இளைஞர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
அடியை வெட்டணும்னா அனுபவங்கள் தான் அதை வந்து விலகி இருக்கணும்.
ஆமாம், காலம் வேணும். அதுக்கு எடுத்த உடனே செய்கிற விஷயம் கிடையாது. அது ஒரு பிறவியில் செய்கிற விஷயம் கிடையாது.
ம்.
பல பிறவிகள் தேவைப்படும்.
ம்.
அது வரைக்கும் நீ காத்திருக்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி அனுபவங்கள் தான் நம்மளை வந்து
அனுபவங்கள் தான் வாழ்க்கை, அனுபவங்கள் தான் வழி நடத்தும், அனுபவங்கள் தான் நிம்மதியை தரும்.
அனுபவங்கள்ல இருந்து கற்றுக்கொள்றது வேற. ஆனா அனுபவங்கள் திரும்பி திரும்பி அதே அனுபவங்கள்ல
ஏ அனுபவம் தான். இப்போ முதல்ல கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட பேசினேன், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவமானங்கள்.
ம் ம்
அரசியல்வாதியிலேருந்து அன்னாட சோத்துக்கு வழி இல்லாத வரைக்கும் பிச்சை எடுக்கிறான். ஒரு வீட்டில் போடுறான், சந்தோஷமா வாங்குறான். அதே பிச்சை போடுற ஒரு இடத்துல திட்டுறான், அவனை அவமானப்படுத்துறான்.
ம்
பிச்சைக்காரன்லேருந்து இன்னைக்கு அரசன் வரைக்கும் அவமானப்பட்டு தான் வாழ முடியும். அவமானம் இல்லாமல் ஒருத்தன் கூட உலகத்துல வாழவே முடியாது. ஆனால் அந்த அவமானத்தை மனசுல மறக்கக்கூடாது, நினைவா வச்சுக்கணும். இந்த அவமானம் ஏன் நேர்ந்தது நமக்கு அப்படின்னு அந்த அவமானத்தை வச்சான்னா அவன் வாழ்க்கைக்கு முன்னேறத்துக்கு வழிவகுக்கும். அந்த அவமானத்தை மறந்தான்னா திருப்பி திருப்பி அவமானப்படுவான்.
இப்போ வறுமை, நோய், அவமானம் இதெல்லாம் தான் நம்மளோட ஆன்மீகம் தான்.
அவமானம் வேற, வறுமை நோய் வேறம்மா வழி நடத்தும்.
இதெல்லாம் நம்மளை வந்து இறைவனுடைய தேடுதல்.
ஆமா, எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைச்சிக்கினே இருக்கும். இப்போ அடுத்தவன் ஒரு நோ, இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு சாவு நடக்கும். நம்ம வீட்டில் சாப்பாடு கீப்பாடு செய்து செய்ய சாப்பிட்டு நல்லா நம்ம சந்தோஷமாக தான் இருப்போம். சாவு எடுக்கும்போது ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு மாலை போட்டு அங்கே போயிட்டு வந்துடுவோம் இல்லையா? இது பக்கத்து வீட்டு சாவு, மரணம் இல்லை. ஆனால் அதே மரணம் நம்ம வீட்டில் நடக்கும்போது சரி, மரணம் இயற்கை, நம்ம சாப்பாடு செய்து சாப்பிடலாம், சாப்பிடுவீங்களா? முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு வலியும் இருக்குது, ஒவ்வொன்றுலையும். அவமானத்தில் ஒரு வலி இருக்குது, பசியில ஒரு வலி இருக்குது, வறுமையில ஒரு வலி இருக்குது. இந்த வலிகள் வந்து அனுபவத்தை கொடுக்கும் மனுஷனுக்கு. அந்த வலியிலிருந்து நம்ம எப்படி கடக்கணும்? இது அடுத்தவனுடைய வலியை சிந்திச்சுன்னா உனக்கு வலி தெரியாது. நீ அனுபவிக்கும் போது தான் அனுபவம் கிடைக்கும் இல்லையா? அந்த அனுபவம் தான் உனக்கு நிலையானதா நிற்கும். அந்த கண்ணில் பார்த்தது, காதுல கேட்டது, வாயில படிச்சதெல்லாம் அனுபவமா நிற்காது. நீ அனுபவிச்சதுதான் நிஜம். ஏன்னா பார்த்தது, கேட்டது, படிச்சதெல்லாம் மிகைப்படுத்தி இருக்கும். ஆனா உன் வாழ்க்கையில நடந்ததை மிகைப்படுத்தவே இல்லை, உண்மை அது, அதை மறுக்கவே முடியாது. அதுதான்மா வாழ்க்கையினுடைய அனுபவமே. சொல்லுமா.
இந்த மனம் வந்து எண்ணங்கள் பின்னாடி எப்பவுமே ஊஞ்சலாடிக்கிட்டே இருக்கு.
ஓடினாதான் அதுக்கு பேர் மனம்.
இத இதை வந்து நம்ம தியான முறைன்ற பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஏம்மா?
தியானம் எந்த விதத்துல அது மனதுக்கு உகந்ததாகுது?
ஆ,
எந்த விதத்துல அது ஆன்மீகத்துல நம்மளை உயர்த்தி செல்றதுக்கு உதவுமா?
அதெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு ஆயிரம் பேரை உட்கார வச்சுட்டு அப்படியே அப்படியே கண்ணை மூடிங்க, அப்படியே உள்ளே போங்க, அப்படியே மேலே போங்க, மனசை திருப்பி நான் எடுத்து எடுத்து வைக்கிறதா அது?
ம் ம்
இதையெல்லாம் கதை சொல்லி ஏமாத்துற விஷயம். உண்மை அது இல்லை. நீ வந்து உலகத்தை மறந்து உன்னுடைய உயிரையே சிந்திக்கும் போது தான் உன்னுடைய எண்ணங்கள் மாறுபடும். அது திருப்பெல்லாம் முடியாது யாராலையும்.
ம் ம்
திருப்புற பொருள் கிடையாது அது.
உள்முகமா திருப்பதுங்கிறது நம்மளை பற்றியான சிந்தனை சிந்திக்கிறது.
நீயே உன்னை சிந்திக்கும் போது தான் உள்முகமா நீ பார்க்க ஆரம்பிப்ப.
ம் ம்
வெளிமுகம்னு உலகத்தை பார்க்க ஆரம்பிப்ப.
ம்.
அப்போ இந்த உள்முகமாக பார்க்கறதுக்கு ஒரு பார்க்க சொல்றதுக்கு எப்படி பார்க்கணும்னு ஒரு குரு இருக்கணும், நல்ல குருவாக இருக்கணும். முதல்ல அவர் பார்த்தவராக இருக்கணும்.
ம். ம்.
புக்கை வச்சுன்னு படிச்சு போட்டு அதில் சொல்லிக்கிற மாதிரி நீ படின்னா அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது போயிடும்.
ஒரு குருநாதர் இல்லாம நம்ம மனதை உள்முகமாக
இதை செய்யக்கூடாது, தியானம் தியானம் செய்ய முடியாது.
ம். தியானம் செய்ய.
ஏன்னா அது சில வழிகள் இருக்குது. அந்த வழியில போனாதான் அது தியானம்ன்றது கை கூடும்.
ம்.
கண்ணு மூடின்னு உட்காந்துக்கிறதால தியானம் வராது.
ம். ம்.
அது வந்து நிறைய இன்னைக்கு அதான் நடந்துக்கின்னு இருக்குது. அதனால் அப்படிலாம் வராது. தியானம்ன்றது ஒரு நல்ல குரு கிட்ட போய் அவர் சொன்ன வழியில் பயணம் பண்ணணும்.
ம்.
குரு கிட்ட போகிறதாலேயோ உபதேசம் வாங்கிறதாலேயோ நீ ஞானி ஆகவே முடியாது.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் ஏமாற்றவே கூடாது.
ம்.
தெய்வீகம்ன்றதே உலகத்தில் நம்ம ஆயிரம் பொய் சொல்லி தான் வாழ்ந்துன்னுக்குறோம் வாழ்க்கையில்.
ம்.
ஆனால் தெய்வ விஷயத்தில் பொய் சொல்லி வாழக்கூடாது. உலகத்தில் இருக்கிற பாவத்தோட பெரும்பாவம் அதான்.
ம்.
அப்போது அதில் உனக்கு தெரிஞ்சது மட்டும் தான் சொல்லணும், தெரியாத சொல்லக்கூடாது.
ம்.
நீங்கள் எங்கேயாவது பார்த்துக்கிறீங்களா இந்த மாதிரி உட்கார வச்சுக்கின்னு கேள்வியை கேட்டு பதில் சொல்கிற இடத்த எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் உட்காந்து என்னை கேள்வி கேட்டுன்னுக்கிறீங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டால் நான் முட்டாள் ஆயிடுவேன் தானாவே. அதனால் இந்த கேள்வி கேட்க அனுமதிக்கிறது கிடையாது.
ம்.
நான் சொல்கிறத கேளு, நாங்கள் சொல்கிறபடி இருன்னுவாங்க.
ம்.
ஆனால் நீ சொல்கிறத கேட்டு நான் நீ சொல்கிறபடி செய்யறதுக்கு அவன் மனம் தெளிவு போகணுமே முதல்ல.
அதான். ம்.
அப்போது அவன் மனசுக்குள்ள இருக்கிற சந்தேகங்கள் போனால் நீ கேள்வி கேட்டு பதில் சொன்னால் தான் அவன் சந்தேகம் போகும்.
ம்.
அதை தான் செய்துன்னுக்கிறேன் நான்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.